Welcome to our channel. நம்ம சேனலில் முக்கிய அறிவிப்புகள், தகவல்கள், அரசு தரப்பில் வெளியிடக்கூடிய உத்தரவுகள் பற்றி தினம்தோறும் தகவல்கள் அப்டேட் பண்ணிருக்கோம். இன்றைய தினம் 28-1-2026, நாளை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. எந்த மாவட்டத்திற்கு இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது, இதற்கு மாற்று வேலை நாள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டுள்ளதா, என்ன காரணத்திற்காக இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த உள்ளூர் விடுமுறையானது ஒவ்வொரு பண்டிகை காலங்களும் அரசு தரப்பில் வந்து வெளியிடக்கூடிய ஒவ்வொரு வருட தொடக்கத்திலும் வந்து விடுமுறை பட்டியல்கள் வெளியிடப்படும். இதை தவிர உள்ளூர் விடுமுறை வந்து அறிவிக்கப்படுவது பண்டிகை காலங்கள், தியாகிகளின் நினைவு நாள், இது போன்ற தினங்களுக்கு வந்து உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டு அதற்கு மாற்று வேலை நாளும் அறிவிக்கப்படக்கூடிய நடைமுறை வந்து பின்பற்றப்படுகிறது. அதே வகையில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ராஜகோபால சுவாமி திருக்கோவில் குடமுழக்கு நாளை, அதாவது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த குடமுழக்கு விழாவை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறையானது திருவாரூர் மாவட்டம், மன்னார்குடி வட்டம் மற்றும் நகர பகுதிகளில் நாளை ஒரு நாள் மட்டும் இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா மாற்று வேலை நாள் வந்தும் அறிவிக்கப்பட்டிருக்கு. நாளை அறிவிக்கப்படுகின்ற 28ஆம் தேதி விடுமுறைக்கு பதிலாக 7/2/2026, 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வந்து சனிக்கிழமை ஒன்று வேலை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. திருவாரூர் மாவட்டத்தில் இந்த குடமுழக்கு விழாவை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டு இதற்கு மாற்று வேலை நாளாக 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறைக்கு மாற்று தினமாக வேலை நாட்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதேபோல் வந்து உங்களுடைய மாவட்டத்திலும் இதேபோல் உள்ளூர் விடுமுறை சம்பந்தமாக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. மீண்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதேபோல் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். நன்றி.